இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, பலாபலன்கள் எப்படி இருக்க போகிறது, அந்த முப்பது நாட்கள் ஆண்டின் கடைசி மாதமாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் எப்படி வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு முடிவடைந்து அடுத்து வரக்கூடிய ஆண்டை அவங்க எது மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் எது மாதிரி ஒரு மனநிலையில் வந்து வரவேற்க போகிறாங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான இந்திய அந்த ஒளி தத்துவம் பிரகாரம் நம்ம பார்த்து எப்படி நம்மளுடைய கர்மா வந்து செயல்பட போகிறது, நல்ல சாதகமான சம்பவங்கள் எப்படி நடக்கும், சாதகமற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, எப்படி இருக்குது, இந்த மூடநம்பிக்கைகள் போகாமல் மிகைப்படுத்தி பேசாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் துல்லியமாக நாம் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில். ஸோ அந்த முறையில் பார்த்தீங்கன்னா இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல குரு இருந்தவர் அதிவக்ரமாக மாதத்தின் முதல் பத்து நாட்கள் குரு பார்த்தீங்கன்னா அதிவக்ரமாக எட்டாம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ராசியை இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்த குரு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அதே சமயத்தில் சில மாற்றங்களை, சில அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயத்தில் சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார், ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த மாதிரி அமைப்பு எப்படின்னா முதல் ரெண்டு வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவின் சஞ்சாரம் மாறுவதனால, அதிவகரமாக வருவதனால சில செலவுகள், சுப செலவுகள், சில வெளிநாடு பிரயாணங்கள், வெளிமாநில பிரயாணங்கள், வரவேண்டிய பணங்கள் வந்து கொஞ்சம் வாங்கி ஒரு செலவுகள் செய்கிறது, வீட்டு சரி பண்ணுறது, வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சின்ன வண்டியை கொடுத்து பெரிய வண்டி வாங்குறது, அது மாதிரி சில செலவுகள் வாழ்க்கையை வசதிப்படுத்திப்பதற்காகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட வாழ்க்கை படிநிலைக்கு போவதற்காகவும் சில சுப செலவுகளும் சில மாற்றங்களும் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் காட்டுகிறது முதல் ரெண்டு வாரம். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற கடன் வாங்குறது, தேவையான செலவுக்கு மட்டும் செலவுகள் செய்வது, அது மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா பட்ஜெட் நீங்கள் போடுற ஒரு பட்ஜெட் ஒரு மாதிரி இருக்கும், அது எகிற விஷயம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சி பார்வை வரும்பொழுது செலவுகளும் அதுவும் கையில் தண்ணி மாற போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வீண் அலைச்சல்கள், ட்ராவலிங், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாமுக்காகவோ சில விஷயத்துக்காகவோ ட்ராவல் பண்ணுறது, ஒரு காலேஜ் அட்மிஷனுக்காக ஒரு கோர்ஸுக்காக ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் எதிர்பார்த்துட்டு விசால எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லாபம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் கொஞ்சம் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில சில விஷயங்கள் வந்து அவங்களால அவங்க குடும்பத்தில் வந்து அமைதி இல்லாமல் போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சில பேட்ச் ஒர்க் ஆகிறது, சில சில மனம் அதில் வந்து கொஞ்சம் நிம்மதி பெறுவது, எந்த ஒரு பிரச்சனைகள் முதல் நடந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இது என்ன ஆகும்னா, மாதத்தின் இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து சில விஷயங்கள் வாங்குவதற்காக, சில விஷயத்தை நான் முதலே சொன்ன மாதிரி செலவு பண்ணுவதற்காக, பிஸ்னஸ்மேன் தொழிலதிபர்கள்லாம் அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டை நோக்கி, அதாவது ஒரு பிரான்ச் போடுறது, ஒரு அபிவிருத்தி பண்ணுறது, அவங்க ஃபேக்ட்ரி எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயத்துக்காக சில சுப செலவுகள், சுப முதலீடுகள், சுப கடன்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் முழுக்குமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. சனியின் பத்தாம் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால வேலை பளு அதிகமாக கடந்த ஒரு அஞ்சாறு மாதமாகவே தனுசு ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் வேலை பளுவால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. சில விஷயங்கள்லாம் அவ்வளோ மனசுக்கு இதமாக இல்லாமல் சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது. அது வந்து கொஞ்சம் மெல்ல மெல்ல சால்வ் ஆகக்கூடிய மாதத்தின் இறுதிக்குள்ளே இந்த கிறிஸ்மஸ் அந்த நியூ இயர் டைம் வரும்பொழுது கொஞ்சம் மனம் உற்சாகம் அடையக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் வெளிநாடு பிக்னிக் போகக்கூடிய அமைப்புகள், டிராவலிங் டூர் போகக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் கொஞ்சம் கட்டாயம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் பரவாயில்லை. மாத மாத கிரகத்தின் சஞ்சாரம் பன்னெண்டாம் வீட்டுக்கு விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் உச்சகுருவின் பார்வை பெறுவதனால ஒரு நல்ல விஷயத்துக்காக சில விரயங்கள் செய்கிறோம், நல்ல விஷயத்துக்காக சில சுப முதலீடுகள் செய்கிறோம், சுப செலவுகள் செய்கிறோங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்புகளாக இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப விஷயத்துக்காக பண்ணுறோமா அனாவசியமாக பண்ணுறோமாங்கிறது தீர்க்க ஓசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுவேன். ஆனால் நம்ம தேவையான சில விஷயங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக இந்த மாதம் நீங்கள் வந்து தனுசு ராசிக்காரர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்க வேலைக்காக சில ஆன்சைட் எதிர்பார்க்குறவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அது மாதிரி நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இதில் வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கம்பெனி சேஞ்ச் ஓவர் எதிர்பார்க்குறவங்க, ஆன்சைட் போகணும் எதிர்பார்க்குறவங்க, சில மாற்றங்கள், சில ப்ரொமோஷன், சில விஷயங்களை எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள், மாறக்கூடிய அமைப்புகள்லாம் கட்டாயம் உண்டு. ஸோ இந்த மாதத்தை வந்து நல்ல விதமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் ஒரு பொது பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய தசா புக்திகள் உங்கள் லக்னத்துக்கு எத்தகைய ஒரு தசா புக்திகளாக போய்கொண்டிருக்கிறது, யோகமான தசைகளாக இருக்குதா, சுமாரான தசைகளாக இருக்குதா, எது மாதிரி ஆதிபத்திய விஷயத்தை அது கொடுக்க போகக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் தீர நம்ம ஆராய்ந்து இந்த கோச்சார அமைப்போடு நம்ம மிக்ஸ் பண்ணி நாம் பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய வாழ்க்கை கட்டம், அடுத்த ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருக்க போகுது, அடுத்த இயர் எப்படி இருக்க போகுது, உங்கள் வாழ்க்கை வந்து எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எப்போ மாறும், எப்போ வேலை மாறும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ வந்து தொழில் அபிவிருத்தி வரும், எப்போ கடன் அடையும், படிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ காலேஜ் போவாங்க, எது மாதிரி விஷயங்கள் போவாங்க, வெளிநாடா வெளி மாநிலமா, பக்கத்திலே படிக்க போகிறாங்களா, எதுங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த வே இந்திய வேத ஜோதிட பிரகாரம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்த்து அதுக்கு தகுந்தமான முடிவுகளை நம்ம எடுத்து நம்மளுடைய பிராப்தத்தை தெரிந்து தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பண விரயங்களை தவிர்த்து பண்ண வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செய்து அந்தந்த டைம்லைன்ஸ் தெரிந்து நம்ம செயல்படுவேமானால் கட்டாயம் வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் நம்ம எதிர்நீச்சல் போடாமல் நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் காத்திருக்கிறதுங்கிறது தெரிந்து நம்மளுடைய டேலண்ட் என்ன, நம்மளுடைய ஃபார்ச்சூன்ஸ் அண்ட் லக் எந்த ஒரு மாற விஷயத்தில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ டுவெல்த்து எக்ஸாம் முடிச்சுட்டு வெளில போகிறவங்க பார்த்தீங்கன்னா எது மாற இன்ஜினியரிங் எடுக்கலாமா, மெடிக்கல் எடுக்கலாமா, அதே சமயத்தில் அவங்க வந்து லால போகலாமா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா துறைகள் வந்துருச்சு. எந்த துறை வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்ச்சுனேட்டாக அவங்களுடைய ஜாதக பிரகாரம் நல்ல ஒரு பிராப்தத்தை நிறந்து நிற்கக்கூடிய அவங்களோட வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக, எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சு அது பிரகாரம் மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் வருதோ அதுக்கு சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்களை பார்த்து மூட நம்பிக்கையில் போய் எதையும் மிகைப்படுத்தாமல் பயந்து கொள்ளாமல் எது மாற பிராப்தங்கள் காத்து கொண்டிருக்கிறது, நம்ம எது மாற செயல் திட்டங்களை எந்த நேரத்தில் செய்தால் நல்ல ஒரு அமைப்பு, கரெக்டான ஒரு பலாபலன்கள், நல்ல ஒரு பலாபலன்கள், நாம் போட்ட எஃபோர்ட்டுக்கு நல்ல ரிசல்ட் எந்த மாதிரி நேரத்தில் கிடைக்குங்கிற விஷயத்தை நம்ம வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையான தசாபுக்தியில் வைத்து பார்த்து இந்த கோச்சாரத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு தெளிவான விஷயத்தை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுமானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.